ஆகாஷ்வாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பொதுத் தேர்வுகளை அச்சமின்றி எதிர்கொள்வது குறித்து பிரதமருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற கன்னியாகுமரியைச் சேர்ந்த பள்ளி மாணவர் டோம்னிக் தன் அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
வணக்கம் டொமினிக். பொது தேர்வுகள் எழுதுறதுக்கு உங்களுக்கு வாழ்த்துகள்.
வணக்கம். Thank you ma'am.
எக்ஸாம்ஸ்க்கு தயாராவது பத்தின பிரதமருடனான அந்த பரீட்சா பே சர்ச்சா ப்ரோக்ராம்ல நீங்க வந்து பங்கேற்றிருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து நான் முப்பத்தாறு பேரோட ஒரு நம்பரா பிரதமர் கிட்ட பேசினது மிகுந்த மகிழ்ச்சியை தருது. It's a very honourable moment for me. பிரதமரோட ஆலோசனைகள், அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள், இது பற்றி எல்லாம் அவர் எங்ககிட்ட பேசினார். எங்க கருத்துக்களையும் அவர் கேட்டறிந்தார். எங்ககிட்ட நல்லா சகஜமா பழகினார். மீண்டும் பிரதமரை சந்தித்தது மிக மகிழ்ச்சியாக உள்ளது.
நிச்சயமா. அதாவது ஒரு நாட்டோட பிரதமரே வந்து உங்கள்ட்ட பேசினது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா.
இப்போ பிஎம் வந்து நிறைய அட்வைசஸ் உங்களுக்கு சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
இப்போ எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றத பத்தி பிரதமர் சொன்ன அந்த அட்வைசஸ் என்னன்னு எங்களோட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
இப்போ எக்ஸாம்ஸ்க்கு நம்ம ப்ரிப்பேர் பண்றோம்னா எப்பவுமே உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்க கூடாது. எப்பவுமே உட்கார்ந்து படிச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகுமே தவிர நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகாது. அப்ப நம்ம மைண்ட் ரிலாக்ஸுக்கு ஆகுறதுக்காக நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. நம்ம மைண்ட் மட்டும் இல்லை, நம்ம பாடி அதுக்கு ரெடியா இருக்கணும். நம்ம எக்ஸாம் எழுத போறோம்னா எக்ஸாம் டேஸ்ல சாப்பிடக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் சொன்னார் கொஞ்சம் super foods. India is now the second largest exporter of millets. அப்போ அந்த மாதிரி மில்லட்ஸ் நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம்னா ப்ராசஸ் ஃபுட், பேக்கேஜ் ஃபுட்ஸ் எல்லாம் தவிர நம்ம நாட்டில் விளையிற உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், அது மோர் தேன் எனஃப். இந்த மாதிரி நம்ம சில இதை பண்ணா எக்ஸாம் டைம்ல ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வெளியே வரலாம்.
பிரதமர் வந்து உங்களுக்கு சொன்ன அட்வைசஸ்லாம் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணதா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா.
நீங்க இதுல ஒவ்வொரு விஷயமா சொன்னீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி பிரதமர் உங்களுக்கு சொன்ன அட்வைஸ்லாம் என்ன?
இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய டேலண்டட் கிட்ஸ் இருக்காங்க நம்ம கண்ட்ரில. ஆனா அவங்களுக்கு நேரத்தை எப்படி உபயோகப்படுத்தணும், இந்த நேரத்துல நம்ம இதை செஞ்சா சரியா இருக்கும், இல்லைன்னா அவங்க சில சப்ஜெக்ட்ஸ்ல லைக் வீக்கா இருப்பாங்க. அந்த சப்ஜெக்ட்ஸ்ல இன்னும் கொஞ்சம் கூட எஃபோர்ட்ஸ் போட்டு படிச்சா அவங்களால இன்னும் பெட்டர் ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
அதாவது கஷ்டமான சப்ஜெக்ட்க்கு வந்து நிறைய நேரம் ஒதுக்கி படிக்கணும்னு பிஎம் சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி ஃபுட் அண்ட் ஸ்லீப்பை பத்தி நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் வந்து ஜங்க் ஃபுட்டு, பேக்கேஜ் ஃபுட் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்க.
மில்லட் ஃபுட் நிறைய எடுத்துக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி பழங்கள், இந்த காய்கறிகள், இந்த மாதிரி விஷயங்களை கூட நிறைய எடுத்துக்கணும்னு பிஎம் சொன்னாங்க இல்லையா? அதை பத்தியும் நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ. இப்போ இந்த ஜெனரேஷன் பத்தி பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் கிட்ட அதிகமா இருக்கிறது இன்க்ரீஸ் ஸ்க்ரீன் டைம். இப்போ நம்ம ஸ்க்ரீன் டைமை குறைச்சாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு டைம் நிறைய வருது. So we are consuming our time. And இந்த டைமை நம்ம ஒழுங்கா we should put into use. நம்ம ஸ்லீப் ஸ்கெடியூலை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்றது. சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வரோம், ஸ்கூல்லேருந்து வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு படிச்சதை திருப்பி ஒருக்கா ரிவைஸ் பண்ணிட்டு ஒரு பத்து பத்தரைக்கு தூங்கிடணும். மைண்ட்ல எதையுமே போட்டுக்க கூடாது. அப்படியும் படிக்காம மீதி இருந்ததுன்னா மறுநாள் காலையில எழும்பி படிச்சுட்டு முந்தின நாள் நைட்டு படிச்சதை திருப்பி ஒருக்கா ரிவைஸ் பண்ணா அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு பிரதமர் சொன்னார். அதோட இந்த ஃபுட்ஸ் எல்லாமே அப்படிதான், நம்ம நேரத்துக்கு சாப்பிடணும். இப்போ படிக்கணும்னு சொல்லிட்டு நான் சாப்பாட்டை தவிர்த்துட்டேன்னா அது முட்டாள்தனம். எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும். அப்பதான் ஃபுல் ஹியூமன் பீங்கா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். இப்போ எக்ஸாம்ஸ் கொடுக்கறதாகட்டும், இல்லை வேற எந்த வேலை செய்யறதாகட்டும், we should be like doing incorporating everything into that. அப்படி இருந்தாதான் அது சிறப்பானதாக இருக்கும்.
நிச்சயமா. அதாவது சமச்சீரான உணவு இருக்கணும், சீரான தூக்கம் இருக்கணும் அப்படின்றத வந்து பிரதமர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு உங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நிச்சயமா அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும்னு தான் நம்புறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யோகா அண்ட் எக்ஸசைஸ், அப்புறமா வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்றதுக்கு நீங்க உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடுங்க அப்படின்னு கூட பிஎம் சொன்னார் இல்லையா? அதை பத்தியும் நீங்க எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆமா. இப்போ காலையில எழுந்த உடனே சூரியன் உதிக்க முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி பிராணாயாமா பண்ணிட்டு நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு கான்சென்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதுவும் பிஎம் சொல்லியிருந்தது. அதோட சாயங்காலம் நீங்க ஸ்கூல்ல இருந்து வர்றீங்க, உங்களுக்கு படிக்க தோணலை, இஷ்டம் இல்லை, இல்லைன்னா you'll be not in that mood. ஏன்னா ஸ்கூல்ல இருந்து கா ஆமா, ஸ்கூல்ல இருந்து காலையில இருந்து சாயங்காலம் ஸ்கூல்லயே உட்காந்து படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க.
அதாவது அன்னைக்கு டே ஃபுல்லா படிச்சு டயர்ட் ஆயிருக்கும் அப்படின்னா.
உங்களால கண்டிப்பா ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் படிக்க முடியும்னா ஏதாவது அவுட்டோர்ஸ்ல போய் விளையாடலாம்னு சொன்னாரு. லைக் உங்க நெய்பர்ஹுட் லொக்காலிட்டிலேயே பக்கத்து வீட்டு பசங்க கூட, இல்லைன்னா நெய்பர்ஹுட் கிரவுண்ட்ஸ்ல போய் ஒரு half an hour one hour until you get relax and feel stress free, அவங்க கூட பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு அப்படி வந்ததுன்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். தென் எக்ஸாம் டைம்ஸ்ல ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு படிச்சு அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும்.
நிச்சயமா. அதான் நீங்க இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா டாமினிக்? பிஎம் இப்படி சொன்ன மாதிரி போயிட்டு விளையாடிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து குளிச்சு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு படிக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, ஏன்னா நம்ம காலையில இருந்து சாயங்காலம் வரை ஸ்கூல்ல இருந்திருப்போம், வெளியே போய் விளையாடணும்னு ஆசையா இருக்கும், ஏங்கிட்டு இருந்திருப்போம். ஸ்கூல்ல அதுக்கான நேரம் கிடைக்காது. அப்படியே வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் இப்படி விளையாடிட்டு நம்ம வந்து உட்கார்ந்தோம்னா, அப்பாடா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விளையாடணும் அப்படின்னு நமக்கு தானாவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ என்வாயன்மெண்ட் இன்டியூஸ் ஆயிரும்.
நம்ம மைண்ட் வந்து பாசிட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு படிச்சிருவான், நம்மளும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட் கிரியேட் ஆயிரும். ஸோ பர்சனலா அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
நிச்சயமா. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்க அந்த விளையாட போற சமயத்துல வந்து இன்டராக்ட் பண்ணுவீங்க, அவங்களோட நிறைய பேசுவீங்க, ஷேர் பண்ணிக்குவீங்க.
ஆமா,
அதுவும் கூட அந்த மைண்ட்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸ வந்து குறைக்கும் தானே?
கண்டிப்பா. Sharing our feelings with one another will definitely help us reduce our stress. இப்போ நம்ம பேரண்ட்ஸ்ட டீச்சர்ஸ்ட ஷேர் பண்ண முடியாததை கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணா இன்னொரு ஆள் கூட கனெக்ட் பண்றது ஈஸியா இருக்கும், ரிலேட்டபிளா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது எக்ஸாம்ஸ் டைம்ஸ்ல ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கு. ஈவன் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்ட கூட ஷேர் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா. நிச்சயமா. அதாவது உங்க ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களோட ஷேர் பண்றது அது ஒரு நல்ல அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
அண்டர்ஸ்டாண்டபிள் திங்ஸ். ஆமா.
அப்புறம் இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்திருக்காரு, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காரு பிரதமர். அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கான அட்வைசஸும் அவர் நிறைய கொடுத்திருக்காரு இல்லையா இந்த ப்ரோக்ராம்ல, நம்ம அதையும் பார்த்தோம். என்ன மாதிரியான அட்வைசஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு கொடுத்தாரு டொமினிக்?
இப்போ பேரண்ட்ஸ் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா அவங்க சைல்டை அவங்க சொல்ல முடியாது. இப்போ அந்த சைல்டு வந்து லைக் எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்ல, ஸ்போர்ட்ஸ்ல இல்ல ஆர்ட் ஃபீல்ட்ஸ்ல நல்லா பண்றவங்களா இருப்பாங்க. அவங்கள போய் நீ ஸ்டடீஸை பர்சியூ பண்ணு அப்படின்னு அவங்கள ப்ரெஷரைஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ஹையர் எஜுகேஷனை அவங்க பர்சியூ பண்ண பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணணும். இந்தியா டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன்ல ஒரு வல்லரசு நாடு ஆகணும்னா யங்ஸ்டர்ஸ் இருந்தாதான் முடியும். அப்போ அந்த யங்ஸ்டர்ஸை நம்ம with we chain them within the bars, their thoughts will be narrowed. அப்போ நம்ம அதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அவங்களுடைய எண்ணங்களை விரிவாக்கணும். பேரண்ட்ஸ் வந்து பசங்களை இன்னொரு பசங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாது. Everyone are unique in their own way. So ஒருத்தனுக்கு என்ன நல்லா வருதோ அதை அவனை எக்ஸ்பிரஸ் பண்ண விடணும். So that will lead to good in the future. இதான் பிஎம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னார் பேரண்ட்ஸுக்கு.
ரொம்ப அருமையான விஷயம். அதாவது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்தன்மை, தனித்திறன் இருக்கும்.
ஆமா
அந்த திறமைய வந்து வளர்த்து விடணும். பேரண்ட்ஸோட பொறுப்பு வந்து அதுதான் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து பிரதமர் வந்து பேரண்ட்ஸ்க்கான ஒரு அறிவுரையா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து எல்லா பேரண்ட்ஸும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி டீச்சர்ஸ்க்கான அட்வைஸும் கூட கொடுத்தாரு தானே டொமினிக் பிரதமர்?
ஆமா மேம். இப்போ ஸ்லோ லேர்னர்ஸ் இருப்பாங்க. அவங்கள டீச்சர்ஸ் இன்னும் என்கரேஜ் பண்ணணும். உன்னால முடியும்பா, படி. அந்த மாதிரி அவங்களுக்கு புரியலன்னா திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்க டீச்சர்ஸ் ரெடியா இருக்கணும். ரெடியா தான் இருக்காங்க. But students also should understand that. அது மட்டும் இல்லாம டீச்சர்ஸ் வந்து அவங்கள டவுன் ரோட் பண்ணக்கூடாது. இந்த பையன் இப்படிதான் படிக்க மாட்டான் அப்படின்னு ஒதுக்கியும் வைக்கக்கூடாது. டீச்சர்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு ஹெல்த்தி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இப்போ கான்வர்சேஷன்ஸ் பில்டப் பண்ணாதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகும். தயங்கி தயங்கி இருக்கக்கூடாது. நான் டீச்சர்கிட்ட கேட்டா என்ன இப்படி நினைச்சிருப்பாங்களோ, எனக்கு தெரியாத நினைச்சிருவாங்களோ, அந்த ஒரு தயக்கம் இருக்கக்கூடாது. இப்போ டவுட் நமக்கு வருதுன்னா அதை டீச்சர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கணும். So teachers will be always ready to help us with that.
நிச்சயமா. நீங்க சொன்னது வந்து ஒரு நூறு சதவீதம் உண்மையான விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா எப்படி வந்து வீட்ல வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அக்கறையோட வந்து குழந்தைங்க மேல இருக்காங்களோ, அதே மாதிரி ஸ்கூல்ஸ்ல டீச்சர்ஸ் வந்து ரொம்ப அக்கறையோட பேரண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கோ அதே அளவுக்கு அக்கறை வந்து குழந்தைங்க மேல வைக்கிறாங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமா,
எந்த அளவுக்கு டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒத்துழைக்கணும், அதை பத்தியும் பிரதமர் சொல்லியிருந்தாரா?
ஆமா, கண்டிப்பா. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் ஹெல்த்தி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்னா எல்லாருமே ஆக்டிவ் பார்ட்டிசிபென்ட்ஸா இருக்கணும் கிளாஸ் ரூம்ஸ்ல. இப்போ டீச்சர் மட்டும் வந்து பாடம் நடத்திட்டு போறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா அது ஒரு ஹெல்த்தி இன்டராக்டிவ் கிளாஸ் ரூம் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய டவுட் ரைஸ் ஆகணும் டீச்சர்ஸ் பாடம் எடுக்கும்போது. அப்போ அவங்க அந்த டவுட்டை கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கணும். இல்லைன்னா வீட்டுக்கு போய் புக்கை திறந்தா ஒண்ணுமே தெரியாம இருக்கும், பிளாங்கா இருக்கும். இதெல்லாம் இன்னைக்கு நடத்துனது தானா அப்படி தோணும்.
அதாவது கிளாஸ்ல வந்து டீச்சர்ஸ் நடத்தும் போது ரொம்ப கண்ணும் கருத்துமா கவனமா வந்து கவனிச்சுக்கணும் பாடங்களை. அப்படி வந்து எதுவும் டவுட்ஸ் இருந்தா கூட நம்ம உடனே அந்த நேரத்துல கேட்கணும். இல்ல வீட்டுல போயிட்டு நம்ம படிக்கும்போது தோணுச்சுன்னா மறுநாள் வந்து கேட்கணும் அப்படின்ற ஒரு ஃபாலோ அப் தான் நீங்க சொல்றீங்க.
ஆமா.
அதை வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இப்போ ஸ்கூல்ஸ்க்கான அட்வைஸ்ன்னு பிரதமர் எதுவும் கொடுத்தாரா?
ஸ்கூல்ஸ் வந்து ஜென்ரல் ஒப்பீனியன் ஸ்டூடெண்ட்ஸை ப்ரெஷரைஸ் பண்ணக்கூடாது. இன் எவ்ரி இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொன்றையும் டெவலப் பண்ண தான் ஸ்கூல்ஸ் பார்க்கணுமே தவிர, நாங்கள் அகாடமிக்ஸ்ல தான் பெஸ்ட்டான ஸ்கூல், ஸோ நாங்கள் அகாடமிக் சைடு மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஸ்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் எங்கள் ஸ்கூலுக்கு கிடையவே கிடையாது, அப்படி ஒரு ஸ்கூல் இருக்கக்கூடாது. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணணும். அவங்க எந்தெந்த துறையில திறமைசாலிகளா இருக்காங்களோ அந்தந்த துறைகள் அவங்கள நீங்க முன்னுக்கு வரணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்.
நிச்சயமா. இப்போ இந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்க?
இப்போ ஆல் ஓவர் இந்தியா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பரீட்சா பே சர்ச்சால ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இது ஒரு நேஷன் வைட் ப்ரோக்ராம், நாளைய யூத்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்கள மோட்டிவேட் பண்றதுக்காக நானும் என்ரோல் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பிரதமர் படித்த பள்ளியில தான் இப்போ அமைஞ்சிருக்கு, வட்நகர் குஜராத்தில் பிரேரணா சென்டர். ஸோ அங்கே ஒரு ஒரு வாரம் ட்ரைனிங் செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால எனக்கு ஒரு ஸ்டெப் ப்ரிஃபரன்ஸ் அஹெட் ப்ரிஃபரன்ஸ் இருந்தது பரீட்சா பே சர்ச்சால பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு. நாடு முழுவதும் இருந்து நூற்றி ஐந்து மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அப்புறம் அந்த நூற்றி ஐந்து மாணவர்கள்லேருந்து ஒவ்வொரு ஸ்டேட்டையும் ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரியும் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி முப்பத்தாறு மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதமர் மோடியோட ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில நாங்க பங்கு பெற்றிருந்தோம் டெல்லி சுந்தர் நர்சரியில. ஆக பிரேரணாக்கு போனது வந்து எனக்கு இன்னும் நம்பிக்கையூட்டி இந்த இப்பொழுது நடந்த பரீட்சா பே சர்ச்சா எட்டாவது எடிஷன்ல இன்னும் என்ன நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வச்சதுன்னு தான் சொல்லணும்.
இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய தெளிவை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம நாடு வந்து இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுல வந்து வளர்ச்சி அடைந்த இந்தியாவா மாறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இலக்கை நோக்கி தான் நம்மளுடைய அரசு, நம்ம நாடு எல்லாம் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயங்களை வந்து நடத்திட்டு வராங்க. அந்த வளர்ச்சிக்கு வந்து முக்கியம் வந்து இளைஞர்களோட முன்னேற்றம் அப்படின்றத பிரதமர் திரு நரேந்திர மோடி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்றது மட்டும் இல்லாம அதற்கான நடவடிக்கையும் அவங்க தலைமையிலான அரசு வந்து மேற்கொண்டு வருதுன்னு தான் சொல்லணும். அதனோட ஒரு பகுதியா இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை பார்க்கலாமா, பரீட்சா பே சர்ச்சாவை பார்க்கலாமா? உங்களுடைய கருத்து என்ன டொமினிக்?
ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நாளைய இந்தியாவின் எதிர்காலம். அதை இப்போது இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க. பிரேரணா ப்ரோக்ராம் பத்தி சொல்லணும்னா அது கண்டிப்பா அதுதான். இப்போ இன்னைக்கு இருக்கிற யூத்ஸை மோட்டிவேட் பண்ணி அவங்களால என்ன அச்சீவ் பண்ண முடியுமோ, நம்ம கண்ட்ரிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ, அதுக்காக அவங்கள மோட்டிவேட் பண்ணி அதுக்காக அவங்க என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும், நம்ம இந்த ஐடியாஸ் கொடுத்தா நல்லா இருக்கும், அவங்கள மோல்டு பண்ணி வெளியே அனுப்புறது தான் பிரேரணா பயிற்சி பட்டறையோட நோக்கமே. அதே மாதிரி பரீட்சா பே சர்ச்சாவும் அதுதான். எக்ஸாம்ஸ் டைம்ஸ்ல யங்ஸ்டர்ஸுக்கு தான் அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கும், டென்த் டுவெல்த் போர்டு எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் குறைச்சி இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க இந்த மாதிரி எக்ஸாம் பண்ணுங்கப்பா நல்லா இருக்கும் ஐடியாஸ் கொடுக்கறதுல இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து நல்லா இருக்கும். India is a vast country with huge cultural heritage. Pariksha Pe Charcha மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ல நாட்டுடைய எல்லா பகுதியில இருந்தும் மாணவர்கள், முக்கியமா இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து வராங்க. அவங்களுக்குள்ள ஒரு கலாச்சார பரிமாற்றம் நடக்குது. இதுவும் நம்ம இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் புரிஞ்சுக்க நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ யூனியன் கவர்மெண்டோட இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் கண்டிப்பா it will be prove vital for the youth of our country.
நிச்சயமா. அதாவது நாட்டுல இருக்கிற எல்லா தரப்பு மக்களையும் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில தான் மத்திய அரசு ஈடுபட்டிருக்கு. அந்த வகையில இளைய சமுதாயம் மாணவர்களாகிய உங்களையும் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சி தான் இந்த பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சி அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் education ministry and of course which is help me come, என்னை ஊக்குவித்து வழிநடத்திய ஆசிரியர்கள், என் பெற்றோர் அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்ல ஆசைப்படுறேன்.
நிச்சயமா டாமினிக், ரொம்ப தெளிவா உங்களுடைய தேர்வுகளை எழுதி நல்ல மதிப்பெண் பெறவும், உங்களுடைய வருங்காலம் நல்ல முன்னேற்றமான ஒரு வருங்காலமா இருக்கவும், அடுத்து நல்ல கோர்ஸ்ல நீங்க சேரவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் டாமினிக்.
நன்றி மேம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது மாநில செய்திப்பிரிவு வழங்கிய ஸ்பாட்லைட்.